தைப்பூச விரதங்கிறது முருகப்பெருமானுக்கு நம்ம புத்தாண்டில் முதன் முதல்ல கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய உற்சவமாகுங்க. உலகம் முழுவதிலுமே இருக்கக்கூடிய அனைத்து முருகன் கோவில்களிலுமே சிறப்பு வழிபாடுகளானது அன்றைய நாளில் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. பல இடங்களில் விழா எடுப்பது கொண்டாடுவதும் வழக்கமாகுங்க. கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் தைப்பூசம் 2026ஆம் ஆண்டில் முருகப்பெருமானுக்கு எந்தெந்த முறைகளில் நம்ம விரதம் இருந்தோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருந்து கொண்டு இருக்குதா, திருமண வரன் கடன் பிரச்சனை இருக்குதா, இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் மற்றும் விரத நாட்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தைப்பூச விரதமாகுங்க. தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தைப்பூச பெருவிழாவானது கொண்டாடப்படுவது வழக்கமாகும். இந்த வருஷம் பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தைப்பூச பெருவிழாவானது கொண்டாடப்பட இருக்குதுங்க. இந்த வருஷம் விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை நாளில் தைப்பூச பெருவிழாவானது வந்திருக்குதுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவதற்கும் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமான தரிசனம் செய்வதற்கும் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடமிருந்து வேல் வாங்கிய நாளை தைப்பூச பெருவிழாவாக கொண்டாடப்படுதுங்க. தைப்பூச நாளில் முருகப்பெருமான மனதார வழிபட்டோம்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. தைப்பூச நாளில் நிறையா பேர் பார்த்திங்கன்னா விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா 48 நாட்கள் விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு இருப்பாங்க. சில பேர் 21 நாட்கள் என தைப்பூச விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. ஆனால் எல்லோராலையும் இப்படி 48 நாட்கள் விரதத்தை கடைப்பிடிக்க முடியாதுங்க. அப்படி முடியாதவங்க இந்த நாளில் வேறு எந்த முறையிலையெல்லாம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடலாம் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்கலாம் வாங்க. தைப்பூச விரதத்தை கடைபிடிப்பதற்கான முறைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தைப்பூச நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு உணவு எது சாப்பிடாமல் நாம் உபவாசமாக, அதாவது விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேணுங்க. நாள் முழுவதும் உபவாசமாக இருக்க முடியாதவங்க உப்பு சேர்க்காத எளிமையான உணவை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. அதில் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. அதே போல் பால் பழம் எடுத்துக்கொண்டு தைப்பூச விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க.
அதே போல் பால் குடமாகவோ இல்லைன்னா பால் காவடியாகவோ எடுத்து சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் அன்றைய நாளில் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. முருகனுக்கு பால், பன்னீர், சந்தனம், புஷ்பம், இளநீர் போன்ற காவடிகள் சுமந்து சென்று நம்ம வழிபாடு செய்யலாங்க. அப்படி காவடி எடுக்கக்கூடியவங்க குறைஞ்சபட்சம் 5 நாட்களாவது விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. தைப்பூச நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அங்கே பிரதர்ஷனம் செய்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. தைப்பூச விரதம் எத்தனை நாட்கள் இருந்தாலும் விரத காலத்தில் உடல் மற்றும் மன கட்டுப்பாடை கடைபிடிப்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மாலை அணிந்து விரதம் இருந்து முருகனுடைய திருநாமங்களை சொல்லியபடி முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக சென்றும் தைப்பூச வழிபாட்டை நாம் செய்யலாங்க. அதே போல் மாது, மாமிசம், புகை போன்ற தீய பழக்கங்களை நம்ம விரத காலங்களில் தவிர்த்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. முருகப்பெருமான மனதார வேண்டி பூஜை செய்வதும் தைப்பூச விரதத்தையும் வழிபாட்டையும் நம்ம கடைபிடிப்பது ரொம்பவே சிறப்பாகுங்க. இது எதுவுமே முடியாதவங்க, கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா அதுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடலாங்க. அப்படி இல்லாதவங்க முருகனுடைய படத்துக்கு பூ போட்டு எளிமையான முறையில் நெய்வேத்தியம் படைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. மாலை நேரத்தில் முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. நீங்கள் வழிபட்ட பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. இதில் அவங்க அவங்களுக்கு முடிந்த வரைக்கும் எளிமையான முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய திருவருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்ல முடியுது. முருகப்பெருமானுக்குரிய மிக உன்னதமான விரத நாட்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தைப்பூச விரதமாகுங்க. கலியுக கடவுளாக போற்றக்கூடிய கந்த பெருமானின் பக்தர்கள் யார் வேணாலும் தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இதை தவிர குழந்தை வரம் வேணுங்கிறவங்க, திருமணத்துக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடியவங்க, திருமணத்தில் தடை இருக்கக்கூடியவங்க, ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை துன்பங்களை அனுபவித்து கொண்டு வரக்கூடியவங்க, தீராத நோய் பிரச்சனையிலிருந்து விடுபட வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சுட்டு வருவோம், அந்த முயற்சியில் வெற்றி பெற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில் நல்லா முன்னேற்ற வேணும், எதிரிகள் தொல்லை நீங்க வேணும், நல்ல வேலை கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கலாங்க. முருகனை வேண்டிக் கொண்டு மாலை அணிந்து கொண்டு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கக்கூடியவங்க கார்த்திகை மாதத்தில் மாலை அணிய தொடங்கியிருக்க வேணுங்க. மார்கழி முழுவதும் விரதம் இருந்து தை மாதத்தில் முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக சென்று உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். சில பேர் பார்த்திங்கன்னா மாலை அணியாமலையும் பாத யாத்திரை செல்லாமலையும் வீட்டில் இருந்தபடியே 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க.
11 நாட்கள், 6 நாட்கள், 3 நாட்கள் என உங்களுடைய வசதிக்கு ஏற்றபடி முருகப்பெருமான மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. இது எதுவுமே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தைப்பூசம் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. தைப்பூச நாளில் காலை எழுந்த உடனே குளித்து விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்துக்கு சிவப்பு நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துவிட்டு அதற்கு பிறகு விளக்கேற்றி வைத்து வழிபட்டு விட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. அதே போல் வீட்டில் முருகனுடைய விக்கிரகம் வேல் வைத்து வழிபடக்கூடியவங்க அதற்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடலாங்க. முடியாதவங்க நாள் முழுவதும் உபவாசமாக இருக்கலாங்க. முடிந்தவங்க எளிமையான உணவுகள், பழம், பால் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பால் வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்ததும் விரதத்தை நம்ம தொடங்கலாங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு எளிமையான ஏதாவது இனிப்பு செய்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. முடியாதவங்க ஒரு டம்ளர் பால் மட்டும் படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். அதுவும் முடியாதவங்க வெளியூரில் வேலைக்காக தங்கி கொண்டிருக்கக்கூடியவங்க, ஹோட்டலில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முருகப்பெருமானுடைய படத்துக்கு 2 வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு மட்டும் வைத்து வழிபடலாங்க. முருகப்பெருமானுக்கு திருப்புகழ், வேல் மாறல், கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம் போன்ற பாடல்களை அன்றைய நாளில் பாடி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. முருகப்பெருமானுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருஷம் தைப்பூச திருநாள் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர இருக்குதுங்க. அன்றைய நாள் காலை 4:41 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி காலை 4:43 வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. அதே போல் பிப்ரவரி 1ஆம் தேதி அதிகாலை 1:54 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி அதிகாலை 1:01 மணி வரைக்கும் பூச நட்சத்திரமானது இருக்குது. இதனால் பிப்ரவரி 1ஆம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விட்டு பக்தர்கள் உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கிவிட வேணுங்க. இதனால் தைப்பூச திருநாள் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான பக்தியோடு நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட கர்மாக்கள் அனைத்துமே அழிந்துவிடும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றமானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நன்மைகளானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தைப்பூசத்தில் முருகனுடைய அருளை பெற வேணும் என்பதற்காக சில பேர் பார்த்திங்கன்னா 48 நாட்கள், சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் விரதம் இருப்பதை வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. முடியாதவங்க தைப்பூசம் நாளில் ஒரு நாள் மட்டுமே விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவாங்க. தைப்பூச நாளில் பால் குடம் எடுப்பதும், காவடி சுமப்பதும், அலகு குத்துவதும், பாத யாத்திரையாக சென்று பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றுவாங்க.
ஏதாவது வேண்டுதல் வைத்து தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தோம்னா அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அப்படி வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் முருகப்பெருமானுக்கு பால் குடம் ஏந்தி சென்று அந்த பாலால் அபிஷேகம் செய்து பக்தர்கள் வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. தைப்பூச நாளில் விரதம் இருந்து வழிபட்டோம்னா தீராத பகை துன்பங்கள் ஆகியவற்றிலிருந்து நம்மளால் விடுபட முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உறவுக்குள்ள இருக்கக்கூடிய பகைகளானது மாறி ஒற்றுமையானது ஏற்படும். தீமைகளிலிருந்து நம்மளால் விடுபட முடியும். முருகப்பெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் தைப்பூச விரதத்தை கடைப்பிடிச்சிருந்தீங்க, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்னா நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you.